வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதுவரை கடந்த பதிவுகளில் சூரியன் முதல் சுக்கிரன் வரையிலான அனைத்து கிரகங்களின் பொதுவான தன்மைகள் பண்புகளை பற்றி விரிவாக கண்டோம். அதை போன்றே நிழல் கிரகங்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேது ஆகிய இரண்டு மாபெரும் சாயா கிரகங்களை பற்றிய வக்ர கிரகங்களை பற்றிய தன்மைகள் பண்புகளை இனிவரும் பதிவில் காண்போம். இப்போ விம்சோத்திரி தசை அமைப்புகளில் ராகுக்கு கொடுக்கப்படக்கூடிய தசா வருடங்கள் பதினெட்டு. ராகு கேதுக்கள் எப்பவுமே ஒன் எயிட்டி டிகிரி டிஸ்டன்ஸில் பிரிஞ்சிருக்கும். பழங்காலத்தில், அதாவது கதைகளில் ராகு கேதுக்களை சொல்லும்போது சூரியனையும் சந்திரனையும் விழுங்குற பாம்போட வடிவமாக ராகு சித்தரிக்கப்படுது. பொதுவாக ராகு கேதுக்கள் வெட்டும் புள்ளிகள், அதாவது அச்சுக்கள் விண்வெளியில் ஒரே இடத்துல இருந்தாலும் பூமியோட சுழற்சி காரணமாக இந்த அச்சுக்கள் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்கின்றன. இவ்வாறு இயல்புக்கு மாறான நிலையில் ராகு கேதுக்களின் சுழற்சி கருதப்படுவதால் அந்த கிரகங்களின் தன்மைகள் பண்புகள் மற்ற கிரகங்களைப் போன்று இயல்பாக இல்லாமல் இயல்புக்கு மாறான நிலையில் ஜாதகர்களின் வாழ்வில் நிகழ்வுகளை ஏற்படுத்தும். இப்போ கலியுகத்தில் பணம், பொருள், அதிகாரம் இதெல்லாம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது, அவையெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமானது அப்படிங்கிற மனநிலையில நாம் இருந்தாலும் அது எல்லாமே ஒரு மாயை தான். இது எல்லாமே ராகுவோட காரகத்துல கொடுக்கப்படுறது. இப்போ ராகு கேதுக்குள்ள தலை வால் அப்படின்னு நம்ம பிரித்தாலும் ரெண்டுமே சமமான வலிமை இருக்கும், சமமான செல்வாக்கு இருக்கும், சமமான மாற்று சக்தி கொண்டவையா இருக்கும். இருப்பினும் அவை இரண்டு கிரகங்களின் பலன் கொடுக்கக்கூடிய வெளிப்பாடுகள் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று எதிராக தான் இருக்கும். இப்போ ராகு ஆடம்பரம்னா கேது சிம்பிள், அந்த மாதிரியான தன்மையில இருக்கும். இப்போ ராகுவை சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா தீவிரமான உலக ஆசைகள்லாம் இருக்கும். பொருள் சேர்க்கிற தன்மை, லட்சியம், எவ்வளவு ஆடை ஆபரணம் அதிகாரம் போன்ற விஷயங்களை சேர்த்தாலும் அதில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு சனியை போல பலன் தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. தனக்கு வெளியே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அட்மையர் பண்ணி அதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவர் ராகு. ஆனால் கேது அப்படியே பற்றின்மையா இருப்பார், ஒரு விட்டேத்தியா விரக்தி மனப்பான்மையோட தன்னுக்கு உள்ள என்ன இருக்கு, தான் யாரு அப்படின்னு நினைக்க வைக்கிறவரு, மோட்சம்னா என்ன, அதை அடையிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதலை கொடுக்கிறவர் கேது. இப்போ ராகு கேதுக்குங்கிற அந்த இரு சாயா கிரகங்கள் மனிதர்களோட வாழ்வுல நன்மை தீமைகளை கொடுத்து அதன் மூலம் மோட்சம், முக்தி, வீடு பேறு போன்ற அமைப்புகளுக்கு ஜாதகர்களை கூட்டி செல்ற இரு மாபெரும் சக்திகள்னு எடுத்துக்கலாம்.
இப்போ ராகுங்கிறது ஒரு ஆன்மாவோட வழிகாட்டியா செயல்படுது. இது கடந்த பிறவிகள்ல நிறைவேற்றப்படாத ஆசைகள் உங்க ஆள் மனசுல ஒரு கர்மாக்களா புதிஞ்சிருக்கும். இந்த பிறவியில அந்த நிறைவேற்றப்படாத ஆசைகளை ஒரு தீவிரமான ஒரு உந்து சக்தியோட வெளிப்படுத்துற லட்சியத்தை கொடுக்கிறவர் ராகு. இப்போ ஒரு ஒரு நபரோட தொழில் மாற்றத்துல ஒரு விவரிக்க முடியாத ஒரு ஆசை, வெறி, ஒரு புகழ் அமைப்புகள்ல தான் மிகவும் அதிகமான புகழ் பெறணுங்கிற வெறி, திடீர்னு ஒரு ஆன்மீகத்துல போயிட்டு அந்த ஆன்மீகத்துல உச்ச நிலை அடையணும் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே ராகுவால தூண்டப்படுற ஒரு ஆன்மாவோட செயல்பாடா இருக்கலாம். இப்போ ஒரு ஜாதகரோட தனிப்பட்ட வாழ்க்கையில ராகு செயல்பட போறாருன்னா இந்த ஜாதகருக்கு பொருள் அடையணும் அப்படிங்கிற எண்ணம், அந்தஸ்து, சமூக அங்கீகாரம், இது எல்லாத்துலயுமே ஒரு வெறித்தனமான மென்டாலிட்டி இருக்கும். இந்த வெறித்தனமான மென்டாலிட்டி அவங்கள ஒரு சிறந்த வணிக நபரா இல்ல சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய பதவிகள், அரசியல் அமைப்புகள்ல ஒரு மிகப்பெரிய ஆளுமை, சமுதாய மக்கள் மக்களிடத்துல ஒரு அடக்குமுறை, ஒரு அதிகாரம், இது எல்லாத்தையுமே துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இப்போ ராகுவோட மைய பண்பு, அதாவது அதனோட பொதுவான தன்மை, அது இருக்கும் இடம், கிரகம் அல்லது பாவகத்தை, அதனோட காரகத்தை அபரிமிதமா வளர்ச்சியடை செய்யும், இல்லை பெருக்க செய்யும். இதுதான் உடல் ரீதியா ஆஹ் சிலவங்க ரொம்ப ஒபிசிட்டியா இருப்பாங்க, இல்லை உடல்ல கட்டிகள், அதாவது கேன்சர் கட்டி, அதாவது புற்றுநோய் உருவாக்க முடியும். ஆனா உளவியல் ரீதியா அதை பார்க்கும்போது மன ரீதியா இது பேராசை மற்றும் ஆர்வத்தை அதிகரிக்கும், ஒரு வெறித்தனமான ஆர்வத்தை அதிகரிக்கும். ராகு எந்த ஒரு செயலையும் வெற்றி பெறணுங்கிற நோக்கம், நல்ல பண வரவு வரணும் அப்படிங்கிற விஷயங்களை வாரி வழங்கினாலும் அது எப்பவும் வேணும் வேணும் அப்படிங்கிற ஒரு அதிருப்தியான மனநிலையை தான் உண்டாக்கும், ஒருபோதும் திருப்தியை உண்டாக்காது. இப்படி ஒரு ஜாதகருக்கு தேவையில்லாத அல்லது அளவுக்கு அதிகமான விஷயங்களை தேவைப்படும், அதுதான் உண்மை, இந்த உலகத்திற்கு அதுதான் தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, ஒரு அத்தியாவசியமான மனநிலையை நம்ப வைக்கிற மாய தோற்றத்தை கொடுக்கறதே ராகுவோட தன்மை.
ராகுக்கு ஒரு வரைமுறையோ வரம்போ கிடையாது. இந்த கலியுகத்துல இது எந்த ஒரு விதிகளுக்கும் கட்டுப்படுறதில்லை. இது ஒரு விசித்திரமான, புதுமையான அல்லது வழக்கத்திற்கு இயல்பிற்கு மாறான நடத்தைகளை உருவாக்கும். ராகு மாயையில செழிக்கிறதுனால அது யதார்த்தமான நடைமுறையை விட்டுட்டு மறைக்கப்பட்ட அது அல்லது தடை செய்யப்பட்ட விஷயங்களை அதிகமாக்கி ஒரு தனி மனிதனை வெற்றி அல்லது சட்டத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய பாதைகளை நோக்கி அட்ராக்ட் பண்ணுது. ராகுவோட இந்த பண்பு தனிநபர்கள் மற்றவங்களை தூண்டிவிட்டு தனக்கு வேண்டிய காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி திறனையும் பெற்றவங்களா இருப்பாங்க. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்துல ராகுவும் சனியும் முழுக்க முழுக்க இருள் கிரகங்கள். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. மேலும் சனி தசை பத்தொன்பது வருஷமும் ராகு தசை பதினெட்டு வருஷமும் வர்றதுனால ராகு சனியை போல பலனை அளிப்பார் அப்படிங்கிற கருத்து நிலவுது. சனியோட பலன் மெதுவாகவும் தீர்க்கமாகவும் இருக்கும்போது ராகுவோட பலன்கள் கட்டுப்பாடு இல்லாமல் அதிவேகமா நடத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கும். ஏன்னா வக்ர கிரகம் இல்லையா? சனியோட தன்மை பண்புகள்ல அனைத்தையும் துரித கதியில் இயக்குபவர் ராகு. ராகு யதார்த்தத்தை மீறிய அந்நிய சம்பந்தமான முற்றிலும் அந்நிய சூழல்ல உள்ள மக்கள், கலாச்சாரம், மொழி ஆகியவற்றோடு தொடர்பு கொள்ள வைப்பார் ஜாதகரை. இப்போ வெளிநாட்டுல குடியேறதுக்கு ராகுவே மிக மிக முக்கியமான ஒரு கிரகமா வருவார். குறிப்பா ஒரு ஜாதகத்துல ஏழு ஒன்பது பன்னெண்டு ஆகிய பாவங்கள்ல ராகு அமைஞ்சிட்டாருன்னா ஜாதகர் வெளிநாட்டில் குடியேறுவதற்கு மிக அதிக வாய்ப்பு உண்டு. ஆனால் வெளிநாட்டில் குடியுரிமை பெறுவதற்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துல சுபகிரக பார்வை சேர்க்கை இல்லை சுபகிரகங்கள் இருந்து ராகுவோட திசைகள் நடக்கிறது. ஜாதகரை நிரந்தரமாக வெளிநாட்டில் குடியுரிமை பெறக்கூடிய யோகத்தை வழங்குவார். ராகுனாலே நச்சுத்தன்மை குறிக்கும் கெமிக்கல்ஸ், குறிப்பாக விவசாயத்துல பயன்படுத்தக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், கிருமி நாசினிகள். ராகு உலகியல் தேவைகளை, ஆசைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றுற ஒரு கிரகமா இருந்தாலும் ராகுவோட ஆதிக்கத்துல வர்ற ஜாதகர்கள் கொஞ்சம் விசித்திரமான, ஒரு மதப்பற்று இல்லாத, ஒரு கடுமையான பேச்சு பேசுறவங்களா, ஒரு தூய்மையற்ற நபர்களா. தூய்மையற்றனா அது உடல்ல மட்டும் இல்லை, ஒரு மனத்துல கூட இருக்கலாம். அந்த மாதிரி நபர்களா இருப்பாங்க. ஜோதிடத்துல ராகுவை தாய் வழி பாட்டனார் அப்படிங்கிற ஒரு உயிர்காரகத்துக்கு சொல்லுவாங்க.
இன்னைக்கு கலியுகத்தோட ராஜா ராகு தான். ராகுவோட மிகைப்படுத்தப்பட்ட பொருளாசை, அந்தஸ்து மீதான வெறி, திருப்தியின்மை மற்றும் எல்லாவற்றையும் உடனே பெறணும் அப்படிங்கிற ஒரு பேராசை எல்லாமே கலியுகத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ராகுவோட பண்புகளாக தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. வேக வேகமாக மாறி வர்ற அந்த உலகத்துல எல்லாமே உடனடியாக வேணும், எந்த ஒரு லிமிட்டும் இல்லாமல் தன்னோட எய்மை அடையணும் அப்படிங்கிற தன்மையை எல்லாருக்கும் கொடுக்குறவர் ராகு. இப்போ டெக்னாலஜி, அதுவும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, வயர்லெஸ், அதிநவீன தொழில்நுட்பங்கள், வெகுஜன தொடர்பு சாதனங்கள், மாஸ் கம்யூனிகேஷன், சோசியல் மீடியா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ராகுவால் ஆளப்படுது. சினிமானாலே ராகு தான். நடிகர் நடிகைகள், ஃபோட்டோகிராஃபி, இது எல்லாமே ஒரு லைட்டிங் இதெல்லாம் செட் பண்ணி மிகைப்படுத்தி காட்டக்கூடிய விஷயங்கள். அதனால் இது எல்லாமே ராகுவோட காரகத்தில் வரும். இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய சேனல்ஸ் ஒரு தனி நபரை நல்லதாவோ கெட்டதாவோ கா காட்டணும்னா அது எல்லாமே ராகுவோட துணை இல்லாமல் மிகைப்படுத்தி காட்ட முடியாது. இப்போ மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ், மருந்துகள் எல்லாமே ராகுவோட ஆதிக்கத்தில் வந்துடும். ஏன்னா கேதுன்னா சித்தாவுக்கு போயிடுவார். இப்போ இந்திய மருத்துவம் அல்லாத வெளிநாட்டினரால் அறிமுகப்படுத்தப்பட்ட மருத்துவத்தில், ஆங்கில மருந்துகளில் நோயை தீர்க்கக்கூடிய, அதாவது நோயோட வேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதை முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய விஷயங்களை கொடுக்காம ஒரு டெம்பரரி சொல்யூஷன்ஸ் மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த ஆங்கில மருந்துகள், அந்த மருத்துவத்துறை சாதனங்கள் எல்லாத்திற்குமே ராகு தான் வருவார். கேதுன்னா இப்போ சித்தா மருத்துவம், அதாவது நோயோட தன்மை, அதோட உண்மையான வேரை கண்டுபிடித்து அதை களையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கேதுவோட மருத்துவத்தில் வரும். அது கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு நிரந்தரமான பக்க விளைவுகள் இல்லாத ஒரு நல்ல மருத்துவத்தை கேது தருவார். ஒரு ஜாதகத்துல ராகுவோட பலம் அமைப்பை பொறுத்து ஜாதகருக்கு அவர் உடல் மனம் சம்பந்தமான கோளாறுகளை எப்படி கொடுப்பார்னு பார்க்கலாம். ராகுனாலே முறையற்ற அபரிவிதமான வளர்ச்சி, வீக்கம், கட்டிகள், புற்றுநோய்கள் அந்த மாதிரி கோளாறுகளை உடல் சம்பந்தமாக கொடுக்கலாம். குறிப்பாக மிதுனம் போன்ற காற்று ராசிகளோட தொடர்பு கொள்ளும்போது நுரையீரல் சம்பந்தமான, தோல் சம்பந்தமான, நரம்பு மண்டலத்துல மூளையில கோளாறுகள் உண்டு பண்றது, ரத்தத்துல ஒரு நச்சுத்தன்மை ஏற்படுத்துறது, கால்கள் பாதங்கள்ல வீக்கம் ஏற்படுத்துறது எல்லாமே ராகுவோட ஒரு தாக்கத்தால வர்றது. அது மாதிரி மனநலன் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ல ஒரு மனப்பிறழ்வு, இல்லை பித்து பிடிச்சி அலைகிறது, எப்பவும் ஒரு பயந்த சுபாவத்தில் இருக்கிறது, எதிர்மறை எண்ணத்தோடு இருக்கிறது, மன அமைதியின்மை, மனத்துல ஒரு திடீர் மாற்றங்கள், ஒரு வேரியேஷன் உருவாக்குறது, இது எல்லாமே ராகுவோட தாக்கத்துல வர்றது. பொதுவாக ராகு கேதுகளுக்கு உபஜயஸ்தானங்கள்ல பலம் அதிகம். அந்த இடங்கள்ல தன்னோட நல்ல பலன்களை அது தீர்மானிக்கும். இப்போ ராகு லக்ன சுபரா இருந்தா நன்மை செய்யலாம். ஆனால் லக்ன பாவரா இருந்துட்டாருன்னா, தீய பலன்கள் கொடுத்துட்டாருன்னா அது அவரை அவரோட வாழ்க்கையை ரொம்ப தரமட்ட லெவலுக்கு கொண்டு போய் ரோட்டுக்கே கொண்டு வந்துடும். இப்போ ராகு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய உபஜயஸ்தானங்களில் வலுப்பெறும் போது நன்மைகளை வாரி வழங்கும். உபஜயஸ்தானங்கள் பொதுவாக வளர்ச்சியையும் தொடர்ச்சியான முயற்சி மூலம் ஜாதகர் அடையக்கூடிய வெற்றிகளையும் குறிக்கும். இங்கு அமர்ந்திருக்கிற ராகு தீவிர லட்சியம், எல்லாத்தையும் பெறணுங்கிற ஆசை அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி ஜாதகரை ஒரு மோட்டிவேட் பண்ணி அவர் தனியாளா ஒன் மேன் ஷோல சமுதாயத்தோட விதிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை மீறி சென்று திடீர் அதிர்ஷ்டம், நல்ல பணரவு பணவரவு, நினைத்த காரியத்துல வெற்றி ஆகியவற்றை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை ராகு உருவாக்குவார். போன்று ராகு பலவீனமான ஸ்தானங்கள், அதாவது ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஆகிய பாவங்கள்ல இருக்கும்போது, அப்புறம் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி இருக்கும் போதும் அது சர்ப்பதோஷத்தை உருவாக்கும். இப்போ ராகுவோட ஆற்றல் முறையா ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு ஆற்றலா இல்லாம வெறித்தனமா மாறும்போது தான் அது ஆபத்தா முடியும். இப்போ குரு தன்னோட விசேஷ பார்வைகளால ராகுவை பார்க்கும்போது ராகுவோட வெறித்தனத்தை கம்மி பண்ணி முறையான ஆற்றலா மாற்றுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராகுவை பற்றி இன்னும் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இத்துடன் இந்த பதிவை நிறுத்திக் கொள்வோம். இனி வரும் சுற்றுகளில் இன்னும் அதிகமாக ஆராய்வோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது astro mind consultant channel. நன்றி.